வணக்கம், இது உங்க Tamil Trends. இரண்டே ஆப்ஷன் தான். லாக் போடும் அமித்ஷா, ஆடி போய் கிடக்கும் இபிஎஸ், பாஜக போடும் லாப கணக்கு. பாஜக உடனான கோட்டாவின் மூலம் அவர்களுக்கு வேண்டிய சீட்டுகளை ஒதுக்கிவிடலாம், நீங்கள் அதிமுகவிற்கு ஒதுக்கப்பட்ட சீட்டுகளில் போட்டியிடலாம், இதற்கு உடன்படுகிறீர்களா என லாக் போட்டு இருக்கிறார் அமித்ஷா. பரிசீலிக்கலாம் என தலையாட்டி இருக்கிறார் இபிஎஸ். அமித்ஷா எடப்பாடி பழனிசாமி சந்திப்பு தான் தமிழக அரசியலில் உச்சகட்ட பரபரப்பாக பேசப்பட்டு வருகிறது. அந்த சந்திப்பில் எடப்பாடி பழனிசாமி 2-3 டிமாண்ட் வைத்துள்ளதாகவும், இல்லை இல்லை அமித்ஷா எடப்பாடி பழனிசாமிக்கு 2-3 லாக் வைத்துள்ளதாகவும் பல்வேறு தகவல்கள் வட்டமடித்துக் கொண்டிருக்கின்றன. அந்த சந்திப்பின் பொழுது அமித்ஷா, நீங்கள் பிரிந்தவர்களை ஒன்று சேர்த்துக் கொள்ள வேண்டும் அல்லது அவர்களை NDA கூட்டணியில் சேர்த்துக் கொள்வோம் என எடப்பாடி பழனிசாமியிடம் கேட்டு இருக்கிறார். அதற்கு எடப்பாடி பழனிசாமி, இல்லைங்க, அவர்கள் NDA கூட்டணிக்கே வந்தாலும் சரிப்பட்டு வராது, ஏனென்றால் அவர்கள் கட்சிக்கு எதிராக செயல்பட்டு இருக்கிறார்கள், துரோகம் எல்லாம் செய்திருக்கிறார்கள் என நான் பரப்புரை செய்திருக்கிறேன். இந்த நேரத்தில் அவர்களை கூட்டணியில் சேர்த்தால் அவர்களுக்காக நான் இப்படி வாக்கு கேட்க முடியும் என லாஜிக்காக பேசியிருக்கிறார் எடப்பாடி. அதற்கு அமித்ஷா, என்ன நீங்கள் எது சொன்னாலும் உடன்படவே மாட்டேன் என்கிறீர்கள், யாருமே ஒன்று சேரவில்லை என்றால் எப்படி முழுமையான வெற்றி பெற முடியும் என்ற கேள்வியை முன் வைத்திருக்கிறார். பாஜகவில் வேண்டுமென்றால் NDA கூட்டணியில் டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் உள்ளிட்ட பலரையும் கூட்டணியில் இணைத்துக் கொள்ளலாம். பாஜகவிற்கான கோட்டாவின் மூலம் அவர்களுக்கு வேண்டிய சீட்டுகளை ஒதுக்கிவிடலாம், நீங்கள் அதிமுகவிற்கு ஒதுக்கப்பட்ட சீட்டுகளில் போட்டியிடலாம், இதற்கு உடன்படுகிறீர்களா என லாக் போட்டு இருக்கிறார் அமித்ஷா. இதை எடப்பாடி பழனிசாமி பெரியதாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனாலும் பரிசீலிக்கலாம் என தலையாட்டி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இந்த நேரத்தில் அரசியல் அணுகுண்டை வீசி உள்ளார் அமித்ஷா. அப்படி அனைவரையும் ஒருங்கிணைத்து NDA கூட்டணி உருவானால் அந்த கூட்டணி முதலமைச்சர் வேட்பாளராக நீங்கள் இருக்கக்கூடாது, ஏனென்றால் நீங்கள் இருந்தால் டிடிவி தினகரன் இந்த கூட்டணிக்கு வரமாட்டார், இது உங்களுக்கு சரியா இருக்குமா என கேட்டிருக்கிறார் அமித்ஷா. இதுதான் எடப்பாடி பழனிசாமி தரப்பை ரொம்பவே அப்செட் ஆக்கியுள்ளது என்கிறார்கள். ஆக மொத்தத்தில் இப்போதைக்கு வெற்றியும் இல்லை தோல்வியும் இல்லை என்பது போல இந்த சந்திப்பு நடந்து முடிந்திருக்கிறது. பின்னால் பார்த்து கொள்ளலாம் என சொல்லி அனுப்பியிருக்கிறது டெல்லியிலிருந்து அமித்ஷா தரப்பு. ஆனாலும் அவர்கள் போடுகின்ற கணக்கு இப்பொழுது இந்த கேம் பாஜகவின் கைக்குள் தான் இருக்கிறது. அதிமுகவின் விவகாரங்கள் பஞ்சாயத்து டெல்லியில் போய் தான் இங்கு இருக்கக்கூடிய தலைவர்கள் பேசுகிறார்கள். இது ஒரு வகையில் பாசிட்டிவாக நினைக்கிறார்கள் அதிமுகவினர். முடிவெடுக்கக்கூடிய உரிமை தனக்கு இருப்பதாக நினைக்கிறது பாஜக. பிரிந்தவர்களை சேர்த்துக் கொள்ளக்கூடாது என எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தி இருக்கிறார். அதன் மூலமாக அதிக தொகுதிகளை அதிமுகவிடம் பெறலாம். அதிக தொகுதிகள் என்பதை விட மிக முக்கியமானது வெற்றிகரமான தொகுதிகளாக சுமார் 50 சீட்டை கொடுத்துவிட்டு அதில் எங்கேயுமே ஜெயிக்க முடியாத தொகுதிகளை பெறுவதை விட 30 தொகுதிகள் கொடுத்தாலும் அந்த 30இலும் வெற்றி பெற தொகுதியாக இருக்க வேண்டும் என கணக்கு போடுகிறது பாஜக. இதை நோக்கி அழுத்தம் கொடுக்க வாய்ப்பு அதிகம். அதிக வெற்றிகரமான தொகுதிகள் மூலம் தமிழ்நாட்டில் தங்களுடைய எம்எல்ஏக்கள் எண்ணிக்கையை அதிகரிக்கலாம். ஒருவேளை தொங்கு சட்டமன்றம் போல ஒரு சூழல் வந்தால் அந்த நேரத்தில் பாஜக தலைமை நிலைமையை எடுக்கலாம். அதிகாரத்தில் இல்லை என்றாலும் கூட இந்த எம்எல்ஏக்கள் மூலம் அதிமுகவின் முதலமைச்சராக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். எடப்பாடி பழனிசாமி அமைச்சரவையில் ஆட்சி அதிகாரத்தில் பாஜகவிற்கு பங்கு கொடுக்க வேண்டும் என அழுத்தங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லாமல் எதிர்க்கட்சியாகவே வந்தாலும் அதிகமான எம்எல்ஏக்கள் வெற்றி பெற்று இருப்பதன் மூலம் அது என்டிஏ கூட்டணி வெற்றியாக முன்வைக்கலாம். அது 2029இலும் 2031இலும் தமிழ்நாட்டை பெற்றுத்தர திமுக வெர்சஸ் பாஜக என்கிற நிலையை உறுதியாக கொண்டு வரலாம். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால் இப்பொழுது 2026 தேர்தலை பொறுத்தவரை திமுக வெர்சஸ் அதிமுக கூட்டணி என்பது போய் திமுக வெர்சஸ் என்டிஏ கூட்டணி என்று வர வேண்டும். இப்பொழுது பாஜகவின் எண்ணம் ஏறக்குறைய அதை நோக்கிய பயணமாகவே தொடங்கி இருக்கிறது என்கிறார்கள் அரசியல் வட்டாரத்தினர். மேலும் இது போன்ற தகவல்களை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நம்ம Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இது உங்க Tamil Trends.